நண்பர்களே, இன்னைக்கு உலகத்தில் நிறைய பேரை பார்க்குறோம், வாழ்க்கையில் கஷ்டப்படுறாங்க, கஷ்டப்பட்டு முன்னேறுறாங்க, முன்னேறி நல்ல வாழ்க்கை கிடச்சிருது, இறைவன் அந்த வாழ்க்கையை கொடுத்துட்றான். கடைசியில் தான் வாழ்ந்த அந்த கீழ் வாழ்க்கையை நினச்சி பார்க்குறதே இல்லை. பெருமை வந்துடுது. ஒரு வீடு கட்டிட்டா, ஒரு கார் வாங்கிட்டா, ஒரு இடம் நிலபலம் வாங்கிட்டா, ஒரு சொத்து பேங்க் ஏடிஎம் பணம் நிறையா வந்துட்டா, 1க்கு 10 கடையாக போயிட்டா பெருமை வந்துடுது. அந்த பெருமை தான் இறைவனுக்கு பிடிக்காது. அந்த பெருமை தான் உங்களை திருப்பி அதே இடத்துக்கு கொண்டு வர வைக்கிறது. வாழ்க்கையில் நீங்கள் எவ்வளவு பணிஞ்சு நடக்கிறீங்களோ இறைவன் உங்களை முன்னேற்றிக்கிட்டே இருப்பான். நீங்கள் நிறைய பேர் செய்யக்கூடிய தப்பு என்ன தெரியுமா? காசு பணம் கொஞ்சம் வந்துருச்சுன்னு சொன்னால் பெருமை வந்துடுது, திமிர் வந்துடுது. எதை என்ன பேசணுங்கிறது தெரியலை, என்ன பண்ணுறோங்கிறது தெரியலை. இப்படித்தான் நிறைய பேர் இன்றைக்கி வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இறைவன் என்னையும் உங்களையும் பாதுகாக்கணும். எந்த நிலை வந்தாலும் சரி, ஒருபோதும் என்ன செஞ்சிடக்கூடாது, நாம் பெருமையோடு வாழ்ந்துடக்கூடாது. எப்படி இருந்தோமோ அதே லெவலுக்கே போயிடணும். நம்மளை உயர்த்தின அல்லாஹ் திருப்பி கீழே இறக்க முடியாதா? எத்தனையோ பேரை இறைவன் கீழே கிடந்தவங்களை தூக்கி சிம்மாசனத்தில் உட்கார வச்சுருக்கிறான். எத்தனையோ சிம்மாசனத்தில் இருந்தவங்க இன்றைக்கி கீழே தூக்கி வீசிட்டான். எனவே அன்பானவர்களே, திறமை என்பது உங்கள் கையில் இல்லை, இறைவன் உங்களுக்கு கொடுத்த பிச்சை. அதனால் அந்த பிச்சையை நம்ம வாங்கி வச்சுருக்கிறோம், பாதுகாக்கிறதுக்கான முயற்சியை எடுக்கணும். காசு பணம் வந்துட்டதுனால திமுறா பேசிட முடியாது. காசு பணம் வந்ததுனால அதிரடியாக நடந்துட முடியாது. அந்த அதிரடி உங்களை தலைகுப்புற மாற்றிவிடும். அல்லாஹ் பாதுகாக்கணும் எல்லோரையும். பெருமையை விட்டு அல்லாஹ் பாதுகாக்கணும். எல்லா மக்களுக்கும் அந்த பாதுகாப்பை தரணும். பெருமை என்பது அல்லாஹுக்கு மட்டுமே உரியது. இங்கே பெருமை கொண்டாடுறதுக்கு யாருக்கும் எந்த தகுதியும் அருகதையும் கிடையாது. எனவே அன்பானவர்களே, ஒரு துளி அளவு கூட பெருமை இல்லாமல் வாழுகிற பாக்கியத்தை இறைவன் தர வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்.